உங்கள் ஆட்டை எப்படி விற்பனை செய்வது? ஆடுகளை விற்பது பல்வேறு சேனல்கள் மூலம் செய்யப்படலாம், ஒவ்வொன்றும் அதன் சொந்த நன்மைகளுடன். இங்கே சில விருப்பங்கள் உள்ளன. உள்ளூர் கால்நடை ஏலம். இவை ஆடுகளை விற்க பொதுவான இடங்கள். அவர்கள் எளிதாக வழங்குகிறார்கள். பயன்படுத்த மற்றும் விரைவான கட்டணம், ஆனால் நீங்கள் கமிஷன் கட்டணம் செலுத்த வேண்டும். நேரடியாக நுகர்வோர். நீங்கள் நேரடியாக நுகர்வோருக்கு ஆடுகளை விற்கலாம், குறிப்பாக கலாச்சார அல்லது தேவை அதிகமாக இருக்கும்போது மத விடுமுறைகள். உள்ளூர் விளம்பரங்கள் அல்லது ஆன்லைன் தளங்கள் மூலம் இதைச் செய்யலாம். ஆன்லைன் சந்தையிடங்கள். OpenHerd.com போன்ற இணையதளங்கள் பட்டியலிடவும் விற்கவும் உங்களை அனுமதிக்கின்றன. ஆடுகள் ஆன்லைன். இது பரந்த பார்வையாளர்களை அடைய உதவும். உழவர் சந்தைகள் விற்பனை. உள்ளூர் உழவர் சந்தைகள் வாடிக்கையாளர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள உதவும். உள்நாட்டில் கிடைக்கும் இறைச்சியில் ஆர்வம். சிறப்பு கடைகள் மற்றும் உணவகங்கள். சில சிறப்பு கடைகள் மற்றும் உணவகங்கள் இருக்கலாம். ஆடு இறைச்சியை வாங்குவதில் ஆர்வம், குறிப்பாக அது ஆர்கானிக் அல்லது இலவச வரம்பில் இருந்தால். ஏற்றுமதி சந்தைகள். உங்களிடம் திறன் இருந்தால், அதிக தேவை உள்ள சர்வதேச சந்தைகளுக்கு ஆட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்வதை ஆராயலாம். ஆடுகளை விற்பதற்கான உதவிக்குறிப்புகள். உங்கள் சந்தையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாங்குபவர்கள் யார், என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தேடுகிறார்கள். வெவ்வேறு சமூகங்கள் ஆட்டுக்கு குறிப்பிட்ட விருப்பங்களைக் கொண்டிருக்கலாம்.